இலக்கிய பணியோடு சமூக பணியும் ஆற்றி வருகின்ற உலக புகழ் நமது கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையும் தமிழ்நாடு அரசின் சிறந்த கிளை நூலகத்திற்கான வாசகர் வட்ட விருதை பெற்ற கம்பம் தெற்கு கிளை நூலக வாசகர் வட்டமும் இணைந்து நடத்தும் மகாகவி பாரதியின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து 5வது ஆண்டாக புத்தக கண்காட்சி கம்பம் சிக்னல் அருகிலே அமையப்பெற்றுள்ள அரசமரத்தின் காலையில் தொடக்கம் பெற்று வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்புத்தக கண்காட்சியிலே கட்டுரை, கவிதை, ஆன்மீகம், அரசியல், அறிவியல், மரபு கவிதை, சிறுகதை, நாவல் என்ற வகைமையில் புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்புத்தக கண்காட்சியிலே 20 விழுக்காடு தள்ளுபடியில் புத்தகங்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. அது சமயம் கம்பம் வாழ் பொதுமக்களும் இலக்கிய ஆர்வலர்களும் புத்தக நேசர்களும் தமிழ் அன்பர்களும் அனைவரும் அலைகடல் என திரண்டு வந்து இப்புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவன் கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை மற்றும் கம்பம் தெற்கு கிளை நூலக வாசகர் வட்டம். நன்றி. இப்புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் இளைஞரணி உறுப்பினரும் DUEL Daily News வலையொலியின் உரிமையாளருமான டியூல் அவர்கள் சிறு வாழ்த்துரை வழங்குவார்.
உலக மொழிகளுக்கு தாயாக வழங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். நீங்க வந்து உங்க பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போவீங்க, இல்ல சினிமாக்கு அழைச்சிட்டு போவீங்க, இல்ல ஏதாவது ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போவீங்க. ஆனா எப்பயாவது புத்தக கண்காட்சிக்கு அழைச்சிட்டு போகணும்னு நினைச்சிருக்கீங்களா? ஏன் நினைக்க மாட்டீங்க? முன்னாடி செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு அப்பயே திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பாகவே 2000 வருடங்களுக்கு பின்பு என்னென்ன நடக்கும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விவசாயம், மருத்துவம், நன்மை தீமை, அதை பத்தி எல்லாத்தையும் பத்தியுமே 1000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து இது எல்லாமே நம்மளே வச்சுக்கிருவோம், வேற யாருக்கு சொல்ல வேணாம்னு நினைச்சிருந்தா ஓலைச்சுவடிகள் மூலமாகவும் நம்மளுக்கு இப்போ ஒரு 1330 திருக்குறள்கள் கிடைச்சிருக்கிறாரு.
ஆனா நீங்க எங்கேயாவது ஓடுவீங்க, இந்த தேட்டர்ல காதல் படம் ஓடுது, இந்த தேட்டர்ல சண்டை படம் ஓடுது, இல்ல அங்க வந்து பொருட்கள் மலிவான விலையில கிடைக்குது, துணிகள் மலிவான விலையில கிடைக்குது, காரு பைக்குன்னு ஒவ்வொரு இடங்களுக்கா ஓடுவீங்க. ஆனா நீங்க வந்து ஒரு ஓடுறப்ப ஒரு துணி அது உங்களுக்கு தேவையே இருக்காது, அது 100 ரூபா சட்டை தான் இருந்தாலும் அதை 200 ரூபான்னு போட்டு அது உங்களுக்கு 100 ரூபாய்க்கு தரோம்னு சொன்னா நிறைய பேர் ஓடி வாங்குவீங்க. ஆனா புத்தக கண்காட்சியில நீங்க 20 விழுக்காடு தள்ளுபடியோட உங்களை அறிவை வளர்க்கறதுக்கான இங்க நிறைய புத்தகங்கள் வந்து வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் இருந்த காலத்துல எல்லாம் எத்தனையோ கோடீஸ்வரர் மாதிரி நிறைய பேர் வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவங்க எல்லாம் இப்ப யாரு, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனா திருவள்ளுவர் அவர் வச்சிருந்த திறமைகளையும் அறிவையும் நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதை எழுதி வச்சிருந்ததுனால நம்ம 1000 வருடங்கள் 2000 வருடங்களுக்கு பின்பும் நம்ம இப்பயும் திருவள்ளுவரை பத்தி பேசுறோம். பாத்தீங்களா, முன்னாடி எத்தனையோ கோடீஸ்வரர் வாழ்ந்து மறைஞ்சிருக்கலாம். ஆனா இப்ப பேசுறது யாருன்னா அவங்க அவங்க கருத்துக்களை மக்களுக்கு அடுத்தடுத்து இழுத்து செல்றவங்க தான் வாழ்றாங்க. அதே மாதிரிதான் திருவள்ளுவர் எப்படி 2000 வருடம் வாழ்றாரோ அதே மாதிரி பாரதிய தமிழ் இலக்கிய பேரவை நிறுவனர் மரியாதைக்குரிய பாரதன் ஐயா அவருடைய பிறந்த நாள் இன்று. அவர் வந்து இந்த புத்தகங்களை நிறைய பேர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, மற்றவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் பரப்பணும்னு சொல்லி இந்த ஒரு நாள் புத்தக கண்காட்சி நைட்டு 9 மணி வரைக்கும் நடத்துறாரு. அவரும் உலகம் அழியில கடைசி மனிதன் இருக்கிற வரைக்கும் நினைவு கூறுவான்னு சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.